Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஏழு ஏக்கர் அருமையான விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோமுங்க. இதை பூமிங்க ஏழு ஏக்கராங்க. தீராத தண்ணீர் வசதியுடன் விற்பனைக்குங்க. மெயின் ரோட்டுக்கு பக்கமாக வருங்க. ஃபுல்லாகவே வெங்காயம் நட்டிக்கிறாங்க. தண்ணி ஃபுல்லாக இருக்குங்க. நல்லா விவசாயம் பண்ணிக்கிறாங்க. இந்த பூமி வந்து பார்த்திங்கன்னா குடிமங்கலம் பக்கத்தில் இருக்குதுங்க. பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து இந்த பூமிக்கு வந்து அரை கிலோமீட்டர் தான் வருங்க. பூமி வந்து பார்த்திங்கன்னா ஸ்கொயராக வரும். இதில் வந்து ஒரு போர்வெல்லுங்க, ஒரு கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் அவைலபிளாக இருக்குதுங்க. சூப்பரான பூமிங்க. நல்ல ஒரு அருமையான செம்மண் நிலமுங்க. விவசாயம் பண்ணுறவங்க கண்டிப்பாக இந்த பூமி வாங்கலாமுங்க. நல்லா விவசாயம் வரக்கூடிய பூமிங்க. இந்த ஏரியா சுற்றியுமே வந்து கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க. சூப்பர் பூமிங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து ஐம்பத்தி ரெண்டு லட்சம் சொல்கிறாங்க. மொத்தம் ஏழு ஏக்கராக இருக்குதுங்க. ஓனர்கிட்ட நேரில் பேசிக்கலாமுங்க. வரும் பக்கத்தில் தோப்பு. நம்ம லேண்டு வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. தார் ரோடு பேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறு டு ஆறுநூறு அடி வருங்க. பொள்ளாச்சி தேசிய நெடுஞ்சாலை நம்ம லேண்டுலேருந்து பார்த்திங்கன்னா சரியாக அரை கிலோமீட்டர் தான் வருங்க. சூப்பர் பூமிங்க, மிஸ் பண்ண வேண்டாமுங்க. பாருங்க, அதான் தார் ரோடு பேஸு. மண் நல்லா செம்மண்ணுங்க. வாஸ்து முறைப்படி பூமி இருக்குதுங்க. இதை பார்க்குற மாதிரி இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள். நம்பரை நோட் பண்ணிக்கங்க. தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூற்றி ஆறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. நன்றி, வணக்கம்.